CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால். இன்று ஒரு துளி. துளி நூற்றி அறுபது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. எண் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது. உரை: காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் அடைந்தது கண்டு அவளது கண்களின் பசலை நிறம் மேலும் துன்பமடைந்தது. எனது கவியாக்கம்: பேரழகி அவளின் பிறைநெற்றி மீது பசலையெனும் கரைபடியக் கண்டு இருநிலவு விழிகள் கலங்கி அழும், இன்னும் களங்கமுறும். அதனை பசலையெனக் கூறும் பார்த்திடும் இவ்வூரும். கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.